இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.6இல் 2nd sum question பாருங்கள். 12x plus 3y equal 4z equal 65 என்ற தளத்தின் செங்குத்தின் திசை கொசைன்களை காண்க. மேலும் தளத்தின் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் ஆதியிலிருந்து தளத்திற்கு வரையப்படும் செங்குத்தின் நீளம் காண்க. இப்போ நமக்கு ஒரு வெக்டர் கொடுத்துட்டாங்க. இந்த வெக்டருக்கான திசை கொசைன் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வெக்டர் சமன்பாடு துணை அலகு அல்லாத, சரிங்களா, இதுக்கான வெக்டர் சமன்பாடையும் செங்குத்தின் நீளத்தையும் கேட்டிருக்காங்க. இப்போது கொடுத்துருக்க சமன்பாடை வந்து இந்த தளத்தை வெக்டர் ஃபார்முக்கு மாற்றி இதிலிருந்து எக்ஸ் ஒய் இசட் கண்டுபிடிச்சி இதனுடைய எண்ணளவு இருக்குது பார்த்தீங்களா, ஆர். இதை பிரிக்கும் போது 12 3 மைனஸ் 4ன்னு வரும். எண்ணளவு என்னன்றதை கண்டுபிடிச்சி இதோடைய நீளம் வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஸ்டினை கொடுத்தது வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த கொடுத்துருக்க தளத்தை வந்து எப்படி நம்ம பிரித்ததான் பார்த்தீங்கன்னா, பாருங்க, வெக்டர் ஃபார்ம் மாற்றி எழுதணும். இப்போ xi cap plus yj cap plus z k cap dot புள்ளி பெருக்கல் எழுதியிருக்கோம். 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப் equal 65. இப்போ இங்கே இருக்கிற ஃபங்க்ஷனை வந்து பிரித்து புள்ளி பெருக்கு நம்ம 12 இன்ட்டு எக்ஸு 12 எக்ஸு ப்ளஸ் 3 இன்ட்டு ஒய் 3 ஒய் கிலோ மட்டும் பெருக்கும்போது மைனஸ் 4 இன்ட்டு இசட் மைனஸ் 4 இசட். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டவுட் வரும். அப்போ இந்த i cap j cap k cap என்னவாக இருக்கும்? புள்ளி பெருக்கத்தில் வந்து பெருக்கும்போது ஐ கேப் ஐ கேப்போட வேல்யூ வந்து 1, ஜே கேப் ஜே கேப்போட வேல்யூ 1, கே கேப் கே கேப்போட வேல்யூ 1, சரிங்களா? அப்போது இங்கே கொடுத்துருக்க ஃபங்க்ஷன் தான் பிரித்து இப்படி எழுதியிருக்கோம். அப்போ இது நம்ம எப்படி எடுப்போம்? Xi cap plus yj cap plus z k cap வந்து நம்ம ஆர் வெக்டர் அப்படின்னு எடுப்போமா? டாட். இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது நமக்கு வந்து டி வெக்டர். இப்போ டி வெக்டர் அப்படின்னு நம்ம வந்து இதை வச்சு நம்ம வந்து டி கேப் கண்டுபிடிக்கணும். இப்போ D cap formula d cap equal d vector divide by modulus of d vector. இப்போ இந்த ஃபார்முலேஷன் மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 k cap divide by modulus of 12 i cap plus 3 j cap minus 4 k cap equal 65. இப்போது இந்த நமக்கு வந்து மதிப்பு இங்கே 65ன்னு கொடுக்கும்போது இங்கே மதிப்பு இங்கே லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் ரொம்ப இங்கே மதிப்பு மாறும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு பக்கமுமே கொடுத்துக்கலாம். மாடலஸ் ஆஃப் 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப், சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், ரூட் போடுவோமா? இப்போது ஆர் வெக்டர் டாட் 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 k cap divide by root of இப்போ என்ன வரும், 12 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர்னு வருமா?
Equal 65 divide by root of square போடும்போது என்ன வரும்? 12 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர் சேம் அப்படியே வருமா? ஆர் வெக்டர் டாட் 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப் டிவைட் பை 12 square பண்ணால் 12 இன்ட்டு 12 144ஆ? ப்ளஸ் 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9. மைனஸ் 4 ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4 வருமா? மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 4 4 16. சேம் இந்த பக்கமும் அதே தான் வரும். ரூட் ஆஃப் 144 ப்ளஸ் 9 ப்ளஸ் 16. சரிங்களா? இப்போ ஆர் வெக்டர் டாட் 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப் டிவைட் பை 144ஐயும் ஒன்பதையும் கூட்டணுமா? கூட்டும் போது நமக்கு 153 வருமா? 153 ஒரு 16-உம் 169. சரிங்களா? Equal 65 divide by same root 169. 169க்கு root போடும்போது ரூட்டில் பார்த்தீங்கன்னா 13 இன்ட்டு 13 வருமா? வெளியே வரும்போது ஒரு 13 மட்டும் வரும். அப்போது ஆர் வெக்டர் டாட் 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப் டிவைட் பை 13 equal 65 divide by 13 அப்படின்னு வருமா? இப்போ ஒரு 13 13 65 பார்த்தீங்கன்னா 5 13 இருக்கா? அப்போ ஆர் வெக்டர் டாட் 12 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் மைனஸ் 4 கே கேப் டிவைட் பை 13 equal 5. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? நமக்கு இப்போ வந்து துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? வேணால் மேலே எழுதிக்கோங்க. இப்போ அடுத்து திசை கொசைன்கள் கேட்டிருக்காங்களா? திசை கொசைன்கள். திசை கொசைன்கள் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X divide by r comma y divide by r comma z divide by r equal இந்த இடத்துல எக்ஸ் ஒய் இதோடைய வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 12 3 மைனஸ் 4. சரிங்களா? ஆர் வந்து என்ன அளவு? 13. 12 டிவைட் பை 13 கமா 3 டிவைட் பை 13 கமா மைனஸ் 4 டிவைட் பை 13. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? செங்குத்தோடைய நீளம் கேட்டிருக்காங்களா? அப்போது செங்குத்தின் நீளம் பார்த்திங்கன்னா பாருங்கள், செங்குத்தின் நீளம் இங்கே இருக்கு 5 இருக்கா? அப்போ நீளம் 5 அலகுகள். எடுத்து சைடில் எழுதிக்கோங்க. ஓகேங்களா?